அவங்க நாற்பத்தொரு பேர் இங்கே வரவழைச்சு விஜய் பார்த்தது தப்பு, சட்ட விரோதம். நாற்பத்தோரு பேர் விட்னஸ். இல்லை எப்படி ஊர்லேருந்து பஸ் வச்சு அழைச்சிட்டீங்க, பனையூருக்கு வர தெரியாது அவங்களுக்கு? நேரத்துக்கு போயிருந்தால் இவ்வளோ பேர் செத்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கி இல்லை, என்றைக்கு நான் தான் சொல்லுவேன், என் மூச்சு இருக்க வரையும் சொல்லுவேன். கட்சி ஆரம்பிச்சப்போ தான் நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கல. நாற்பத்தோரு பேர் செத்தப்போயாவது ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருக்கலாம்ல. ஏன்டா நாயை பண்ணி பண்ணி உனக்கு ஓட்டு இருக்குல்ல பண்ணி. ஆல்ரெடி இன்னும் விசாரணை போயிட்டுருக்கு, ஆன் கோயிங் டு சிபிஐ. ரகசியமாக இதை கைவிட்டு கொடுத்தாரா விஜய்? சாட்சியெல்லாம் சொல்ல வேண்டாம், இப்படி மாற்றி சொல்லுங்கன்னு சொன்னாங்களா? இல்லை விஜய் மாநாட்டுக்கு போயிட்டு வருவோம். என்ன அப்படியே அறிவு அறிவு உங்களுக்கு வளர்ந்துற போது அங்கே போனோன்னா, இல்லை அறிவு அவர் உங்களை வளர்த்திட போகிறாரு. ஆரம்பித்து ஒரு வருஷம் ஒரு ஆண்டு விழான்னு முடியல, அதுக்குள்ளே நாற்பத்தோரு பேர் இலவு கொண்டாடியாச்சு. ஒரு நாற்பத்தி ஒரு பேரை சந்திக்கிறது ஒரு கல்யாண மண்டபத்தை பார்க்க முடியவில்லை விஜயால் கரூரில். நான் சொன்னது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னேன்ல, நான் சொன்னதுதான் உண்மை. நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறீங்க, விஜய் கட்சிக்காரங்களை அடிக்கிறாங்க உடைக்கிறாங்க, அது ஒரு ஸ்டேட்மெண்ட். அதை எப்படி நான் ஏற்றுக்கணுங்கிறது? மேயராக இருந்து அமைச்சராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் விஜய் பிறகுறாருமா, அவர் தடா சட்டத்தில் மிசாவில் உள்ளே இருக்கிறார். விஜய் மக்களை எவ்வளோ கொடுத்து சொல்லுங்க பார்ப்போம். ஐநூறுரூவா வீடியோ இருக்கு, வெட்டி வைங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட நாற்பத்தொரு குடும்பத்தினரையும் சந்திச்சு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதாக சொல்லியிருப்பாங்க. அந்த நியூஸ் நீங்களுமே பார்த்துருப்பீங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? உங்களை பற்றி கருத்து?
இல்லை, முதல் விஷயம் ஒன்று சொல்லிடுறேன் கேட்டேங்க. அவங்க நாற்பத்தொரு பேர் இங்கே வரவழைச்சு விஜய் பார்த்தது தப்பு, சட்ட விரோதம். நாற்பத்தோரு பேர் விட்னஸ்ஸு, அந்த வழக்கில் சாட்சிகள், முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, அதில் இந்த கை கால்லாம் உடஞ்சிருந்தாங்கல்ல, அவங்களாம் ஐ விட்னஸ்ஸு. கூட்டத்தில் தன் கால் எப்படி உடஞ்சிது, கை எப்படி உடஞ்சிது, யார் தள்ளி விட்டான்னு சொல்ல வேண்டியவங்க. மூணாவது, நேரடியாக பலி கொடுத்தவங்க இருக்காங்கல்ல, அந்த சம்பவ இடத்துல இறந்து போனாங்கல்ல, அதை பார்த்தவங்க ஐ விட்னஸ்ஸு. என் புள்ள எப்படி செத்துச்சு, என் கூட வந்தவங்க எப்படி செத்தாங்கன்னு சொல்கிறவங்க. இவங்களே தான் எப்படி ஆல்ரெடி இன்னும் விசாரணை போயிட்டுருக்கு, ஆன் கோயிங் டு சிபிஐ. நீங்கள் அழைச்சாந்து பார்த்தது தப்பா தப்பு இல்லையா சொல்லுங்கள். ஒரு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது, என் மேலே ஒரு விசாரணை அலிகேஷன் ஒன்று இருக்குது, வழக்கு சிபிஐயில் இருக்குது, நீங்கள் தான் கோர்ட்டெல்லாம் போட்டு வாங்கிட்டு போனீங்க. அப்போ சம்மந்தப்பட்ட சாட்சிகளை நான் சந்திக்கலாமா சந்திக்கக்கூடாது? தவறு தானே? அப்புறம் இது எப்படி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லோரும் அனுமதிக்கிறாங்க. சிபிஐ சொல்லியிருக்கணும்ல, விஜய் இந்த நாங்கள் அந்த ப்ராப்ளத்தையெல்லாம் சால்வ் பண்ணுறது, இந்த கேஸ் பைண்ட் ஓவர் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அந்த நாற்பத்தொரு குடும்பத்தை பார்க்கக்கூடாது. ஏன் எல்லாத்துக்கும் நீ மூத்திரம் மஞ்சாலும் தான் ஆயிரத்தெட்டு கேமரா போடுறீங்க, ஏன் கேமரா போட்டு எடுக்க வேண்டியது வந்தவங்களெல்லாம்? ரகசியமாக இதை கைவிட்டு கொடுத்தாரா விஜய்? சாட்சியெல்லாம் சொல்ல வேண்டாம், இப்படி மாற்றி சொல்லுங்கன்னு சொன்னாங்களா? இல்லை எப்படி ஊர்லேருந்து பஸ் வச்சு அழைச்சிட்டீங்க, பனையூருக்கு வர தெரியாது அவங்களுக்கு? பஸ் ஏறி ஏற்கனவே கூட்டத்தை கூட்டி தான் கொன்னீங்க நாற்பத்தொரு பேரை.
அந்த பஸ்ஸுக்கு எங்கேயாவது மரத்தில் இடத்துல மோதி பெரட்டிருந்தா என்ன வருது? மறுபடியும் பஞ்சாயத்து தானே அது.
ஆனா பஸ் ஏறினதுலேருந்து திருப்பி ரிட்டர்ன் கரூருக்கு போற வரைக்குமே ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது அப்படின்னு தான் சார் சொல்றாங்க.
ஏப்பா மறுபடியும் ஏம்மா பஞ்சாயத்தை கூட்டுறீங்க?
பஞ்சாயத்து
எல்லாம் வாங்க, விஜய் வருத்தம் தெரிவிக்க போகிறாரு வாங்கன்னா வந்துட போகிறாங்க. அதுலேயும் ஒரு குடும்பம் வரல இல்லை, பணத்தை திருப்பி கொடுத்துருக்காங்கல்ல, அவங்கள வச்சு தான் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போடுறீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, என் கையெழுத்தே இல்லை, எதுக்கு பயன்படுத்தினாங்கன்னே தெரியல, கையெழுத்துன்ட்டாங்க. இப்போ டிவிக்கே வந்து ஆதரித்து பேசுனா உங்கள் வீடியோ நல்லா ஓடும், எதிர்த்து பேசுனா ஓடாது. எனக்கு தெரியாது. ஆனால் நான் நியாயத்தை பேசி தான் ஆகணும். இந்த கண்ணாடி இருக்குல்ல, விஜய் ஸ்பெக்ஸ்ன்னு வந்துச்சு, இந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தோம். நானும் ஒரு கோமாளி, நானும் ஒருத்தன் தான். விஜய் ஸ்பெக்ஸு, காதலுக்கு மரியாதை டிஷர்ட்டு நிறையா வந்துச்சு. விஜய் விஜய்னு சொல்லியே ஸ்ப்ளெண்டர் பைக் இருக்குல்ல, ரெட் கலர், அதை வாங்கினவனா விஜய் வச்சுருந்தாருன்னு சொல்லி. இன்றைக்கி வேணா லேட் ரேர் எடிஷன் என்கிட்ட புகைப்படத்தோடு இருக்குது அந்த ஸ்ப்ளெண்டர் பைக்கு. அந்தளவுக்குலாம் நேச்சியெல்லாம் பார்த்தோம். ஆனால் உங்களை ஒரு தலைவனாக ஒரு அரசியல் ரீதியாக நீங்கள் வயப்படக்குள்ள நீங்கள் அரசியல் வயமாகலங்கிறது தான் எனக்கு வருத்தம். யார் வேணுமோ அரசியல் பண்ணலாம். நாளைக்கு நீ கூட ஒரு கட்சி ஆரம்பி, யார் உன்னை மறைச்சா? ஜனநாயக நாடுமா அது? யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணால் எலெக்ஷன் நிற்கலாம். நீ கூட நில்லாம் எலெக்ஷனில். மக்கள் ஓட்டு போட்டால் ஜெயிக்க போகிற, அவ்வளோதானே. நம்ம விஜய் மேலே அள்ளி வன்மத்தை கொட்டுறாங்க, என்ன கேட்குறாங்க, நீங்கள் வன்மத்தை அள்ளி கொட்டுறீங்க விஜய் மேலே. ஆமாம் கொட்டுறாங்க குப்பத்தொட்டியை. வன்மத்தை எல்லாம் கொட்டலை, நியாயத்தை சொல்கிறேன். ஒரு வழக்கறிஞராக நான் சொல்கிறேன்ல, சட்ட ரீதியாக நாற்பத்தொரு பேர் பார்த்தது அஃபென்ஸ். நாளைக்கு அவங்க பிறர் சாட்சி பண்ணியிருப்பாங்க, ஹோஸ்டேல் ஆக்குவீங்க. அப்படி நடக்கவே இல்லை, கூட்டத்தில் சாகவே இல்லை என் பையன்னு சொன்னால் என்ன செய்வீங்க? மரத்தில் ஏறி தான் என் பையன் தானாக விழுந்தான், மிதிப்பட்டு சாவலன்னு நாளைக்கு விட்னஸ் பண்ண மாட்டீங்கன்னு என்ன இருக்குது? என்ன சிபிஐ என்ன என்னம்மா பெரிய தேவ தூதர்களா? விஜயை கூட சொல்லியிருக்கணும்ல, அந்த குடும்பத்தை நீங்கள் பார்க்கக்கூடாதுங்க கேஸ் முடிகிற வரைக்கும்னு சொல்லிட்டு அது சிம்பிளாக விஜயும் கடந்து போயிருக்கலாமே. கேஸ் இருக்கிறதுனால நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்லி. அப்படியே நீங்கள் வந்து டிஜிபி போய் தபால் கொடுத்தீங்களா? தபால் காப்பி எங்கே? டிஜிபி ஜி டிஜிபி கொடுத்தீங்களாம்மா? டிஜிபி என்ன சொன்னார்? This is not S O C place, S O C place Karur. நீங்கள் போக வேண்டிய இடம் கரூர், நீங்கள் பார்க்க வேண்டியது யாரை? கரூர் போனால் யாரம்மா பார்க்கணும் சொல்லுங்கள்? வாயை திறந்து பேசுங்கம்மா. கரூர் எஸ்பியை பார்க்கணும், சூப்பரண்ட் ஆஃப் போலீஸை பார்க்கணும். அவங்க தான், அவர் தான் வந்து அங்கே ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். சென்னையில் வேணால் அவர் கொடுப்பார், டிஜிபி கொடுப்பார். ஆனால் டோட்டல் தமிழ்நாட்டுக்கு director of general of police அதுதான். அதுக்கு உடனே கீழே ஒரு கமெண்ட்ல எழுதுவான், டிஜிபி தமிழ்நாட்டு முழுவதும் தானே. தமிழ்நாட்டு முழுவதும் தான், பட் டிஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோல் பண்ணுறது எஸ்பி. உங்களை யாரும் அங்கே போக வேண்டாம்னு சொன்னால் சொல்லுங்கள்? அப்படிலாம் ஒன்றும் சொல்லலையே. இது ரிட்டனாக இருக்கா? சரி, டிஜிபி உங்களுக்கு டைரெக்டாக ஒப்புதல் கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு அடுத்து நீங்கள் எங்கே திரும்ப போயிருக்கணும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஹைகோர்ட்டு போயிருக்கணும்.
ஆனா ஹைகோர்ட்லயுமே கேஸ் போயிட்டு இருக்கிறது தானே சார்.
எங்கே போயிட்டுருக்கு கேஸு? அது ஒரு பொதுநல வழக்கு தான் போயிட்டுருக்கு. ரெகுலேட் பண்ணி சொல்ல இவங்க எதுவும் போடலாமா? ஒரு ஹைகோர்ட்டில் போய்ட்டு ஒரு கிரிமினல் ஓபி போட்டிருக்கணும். போட்டு எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்னா கொடுக்க போ, கோர்ட் ஆர்டர் கொடுக்குறதா ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். அப்போ கூட என்ன நீங்கள் பெரிய சீன் போட்டுருந்துருக்கலாம். அதில் கோர்ட்டுக்கு போனோம், கோர்ட்டு நாங்கள் எங்களை எங்கள் சொல்கிறத கேட்கல, எங்களுக்கு எங்களுக்கு கோர்ட்டும் சாதகமாக இல்லைன்னு சொல்லி அதையும் ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணியிருக்கலாம். எதுவுமே பண்ணலையம்மா. கட்சி ஆரம்பிச்சப்போ தான் நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கல. நாற்பத்தோரு பேர் செத்தப்போயாவது ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருக்கலாம்ல. தவறு நடந்து போச்சுமா, வேணும்னு விஜய் செஞ்சுட்டாருன்னு நான் சொல்லலாமா?
ஆரம்பத்தில் எனக்கு பயங்கர கோபம் அவர் மேலே. ஏன்னா அவர் நேரத்துக்கு போயிருந்தால் இவ்வளோ பேர் செத்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கி இல்லை, என்றைக்கு நான் தான் சொல்லுவேன், என் மூச்சு இருக்க வரையும் சொல்லுவேன்.
முழுக்க முழுக்க விஜய் லேட்டாக போனதுக்கு மட்டும்தான் மக்களோட இறப்புக்கு காரணம்னு சொல்ல வரீங்களா சார்?
ஆமாம், அது ஒன்று காரணம். நம்மளோட அறியாமை இருக்குது. குரலியத்தை காட்டுறான், பாம்பும் கீரியும் சண்டை போடுதான். எந்த ஊரில் சண்டை போட்டுச்சு? குரலியத்தை காட்டுறாங்கல்லம்மா, பாம்பும் கீரியும் சண்டை போடுதுன்னு. அது அஃபென்ஸ் தான். ரெண்டுமே அனிமல்ஸு, பிடிச்சாந்து வச்சு பண்ணக்கூடாது. அது எங்கே சண்டை போட்டிருக்கு? ஒரு வாட்டி தான் சண்டை போடும். பாம்பை வெட்டி சாப்பிட்டுருச்சுன்னா, அவன் கீரி பிள்ளை வெட்டிருச்சுன்னா அப்புறம் ரெண்டாவது பாம்புக்கு எங்கே போவான் அவன்? ஆனால் காட்டிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னமும் நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். கரெக்டு தானே? இங்கே தான் எல்லாம் வேடிக்கையாச்சு. குரங்கு குட்டியாரன் போடுது, வைல்டு அனிமல் அது, அஃபென்ஸ். அது தூக்கி பிடிச்சாந்து வச்சிருக்குது அஃபென்ஸு. குரங்கு குட்டியாரன் போடுது, நின்று வேடிக்கை பார்க்குறோம். என்ன அர்த்தத்தில் வேடிக்கை பார்க்குறோம்? குளம் நடந்தாலும் வேடிக்கை, குரங்கு குட்டியாரன் அடித்தாலும் வேடிக்கை, எல்லாமே வேடிக்கை தான். எவ்ரி திங் வேடிக்கை, ஆடியன்ஸ் லைக் that. ஊராமுட்டு பொண்ணோட வீடியோ ஓடுது, யாராவது இருந்தால் லீக் பண்ணிடுறான்னா அந்த வீடியோ வந்துருச்சா வீடியோ வந்துருச்சான்னு நேரடியாக பகிரங்கமாக சமூக வலைதளத்தில் கேட்குறாங்கல்ல. யோ, என்னையா ஒருத்தர் வீடியோ எடுத்து வெளியேறான், அதை போய் என்னையா பார்க்குறது நம்ம பண்ணி யாராவது நினைக்கிறோமா? அப்போ எல்லாமே நமக்கு என்டர்டைன்மெண்ட்டாக நினைக்கிறோம். டைம் பாஸ், எல்லாம் டைம் பாஸ். விஜய் பார்க்க போகிறோம் வாங்க, அப்படியே விஜய் மாநாட்டுக்கு போயிட்டு வருவோம். என்ன அப்படியே அறிவு அறிவு உங்களுக்கு வளர்ந்துட போது அங்கே போனோன்னா, இல்லை அறிவை அவர் உங்களை வளர்த்திட போகிறாரு. ஒரு கட்சி தலைவர்னாமா அன்காம்ப்ரமைஸ் லவ் இருக்கிறது தான் எல்லா கட்சிக்கும் உண்டு. எல்லாரும் ஒரு கட்சியை சார்ந்து தான் இருக்கிறோம். நான் யாரும் டிபெண்ட் பண்ணாமல் இல்லை. நேற்று ஆரம்பித்த கட்சி உங்களுக்கே இவ்வளோ வேகம் இருக்குன்னா, பழசுலேருந்து கட்சியில் இருக்கவங்களுக்கெல்லாம் இவ்வளோ வேகம் இருக்கும். ஆரம்பித்து ஒரு வருஷம் ஒரு ஆண்டு விழான்னு முடியல, அதுக்குள்ளே நாற்பத்தோரு பேருக்கு இழவு கொண்டாடியாச்சு. அப்போ பல வருஷமாக கட்சி நடத்தி பல இழவுகளை பார்த்த மற்ற கட்சிகளுக்கெல்லாம் எவ்வளோ அழிச்சாட்டியாக இருக்கும், இருக்குமா இருக்காதா? எவ்வளோ ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனில் இருப்பாங்க. நீங்கள் என்ன எலெக்ஷனே சந்திக்கலாமா? நீங்கள் ஒரு எலெக்ஷனை சந்தித்த பிறகு தான் விஜயோடைய அந்த கிரிட்டீரியாங்கிறது நம்ம அல்காரிதம் என்ன என்ன இருக்குது அவர்கிட்ட அப்படிங்கிறத சொல்ல முடியும். அது வரைக்கும் அது தண்ணிக்குள்ளே கிடக்கிற மாட்டை வேலை பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். மேலே இழுத்து அது பசுமாடா காளமாடா முதல்ல மாடா அது என்னன்னு பார்க்கணும்ல, கரை கொண்டு வராமல் எப்படி வேலை பேசுறது? அதுமாரி தான் அரசியல்வாதிகளும் தேர்தலை சந்திச்சாதான் அவங்க ஒரு முடிவுக்கு வர முடியும். பொண்டாட்டியே ஓட்டு போடாத சில இடத்துல எதிர்த்து ஓட்டு போடுவாங்க. எங்கள் ஊரில் ஒரு கேண்டிடேட் ஒருத்தர் காமெடிக்கு சொல்லுவாங்க, அவருக்கு ஒரு கட்சியில் சீட்டு கொடுத்துட்டாங்கம்மா, ஆனால் அவர் வேறு கட்சியில் பூர்வீகமாக உள்ளவர். நாங்கள் எப்பயுமே ஒரு கட்சி சொல்லி அந்த கட்சி தான் அப்படின்னு, நீ இந்த கட்சியோட கேண்டிடேட் சொல்லாத எங்கேயும் போய் அப்படின்னு. அவரே ஓட்டு போட தயாரா இல்லைன்னு ஒரு கேண்டிடேட்டாக இருக்கார். ஆ அவருக்கே தெரியல நம்ம என்ன எலெக்ஷன் நிற்கிறோம், நம்ம யார் ஓட்டு போடுவான்னு. தேர்தல் அவ்வளோ அவ்வளோ ஆபத்தான ஒரு பரீட்சமாக தேர்தல், விளையாட்டு விஷயம் கிடையாது. அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணணும். அஞ்சு வருஷம் எதிர்கட்சியாக இருந்து செயல்படணும், அஞ்சு வருஷம் ஆளுங்கட்சியாக இருக்கணும். ரெண்டுமே கஷ்டம்தான். ஒரு நாற்பத்தி ஒரு பேரை சந்திக்கிறது ஒரு கல்யாண மண்டபத்தை பார்க்க முடியவில்லை விஜயால் கரூரில்.
ஆனால் மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தவங்க எல்லாருமே சார் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் கொடுத்துட்டு போனதவங்களுமே தகவல் இருக்கே சார்.
மண்டபத்துக்காரன் வாடகைக்கு தான் வச்சுருக்காங்க.
அதான் சார் அட்வான்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்கல்ல சார், அந்த அட்வான்ஸை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்களே சார்.
ரைட்டுமா, எதுக்காண்டி பண்ணாங்க?
அவங்களுக்கு எந்த இடத்துல இருந்து பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியல சார்.
எந்த இடத்துல வந்துச்சு? சந்துக்குள்ளே இருந்துச்சா, பொந்துக்குள்ளே இருந்துச்சா? கல்யாண மண்டபம் எதுக்குமா வச்சுருக்காங்க? வாடகை கொடுக்காம வச்சுருக்காங்க. மறுபடியும் அங்கே ஒரு நீங்கள் என்னம்மா நீங்கள் அரசியல் அதை போய் ஏமா மறைக்க போகிறாங்க?
மறைக்கிறதுக்கு இல்லை சார்.
அப்போ பஸ்ஸு வந்துச்சுல்ல, பஸ்ஸு டோல்கேட் வழியாக வந்துச்சுல, டோல்கேட்டெல்லாம் மறைச்சிட்டாங்களா?
இப்போ மாநாடு நடக்கு
சென்னை போகிற பஸ்ஸு தான் விஜய் பஸ் அப்படின்னு அணை கட்டுங்கடா, பஸ்ஸை பஸ்ஸை விடாதீங்க, ரோட்டையெல்லாம் முள்ளள்ளி போடுங்கடா, பஞ்சர் ஆகட்டும்.
அப்படி பார்த்தா காலையில வந்து மழை வந்துச்சுன்னு சொல்லிட்டு உணவு இல்லாம பாதிச்சவங்களுக்கு உணவு கொடுத்த டிவிகே கட்சியினரை உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தான்னு சொல்லி போலீஸ்காரங்க தாக்கியிருப்பாங்க.
ம்,
அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்களா சார்?
அதெல்லாம் ஒன்றும் தாக்கம்லாம் இல்லைம்மா. இதெல்லாம் எங்கேயாவது சோசியல் மீடியாவில்
நீங்க யார்கிட்ட பெர்மிஷன் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி தான் சார் போலீஸ்காரங்க கேக்குறாங்க.
அதெல்லாம் யாரும் தன்னார்வலர்களுக்கு யார் வேணுமோ உணவு கொடுக்கலாம். இன்னும் மழையாக தான் முழுசாக பெய்யல, அதுக்குள்ளே ஏன் உணவு போய் கொடுக்குறீங்க?
ஆனா ஒரு சில இடத்துல மழை தண்ணி அதிகமா நின்று பாதிக்கப்பட்டிருக்காங்களே சார்.
ஆ, அதெல்லாம் தன்னார்வலர்கள் போய் யாராவது டிஸ்டர்ப் பண்ணுவாங்களாம்மா? அதெல்லாம் தேவையில்லாத இது. இது மாதிரிலாம் சம்மந்தம் இல்லாத சோசியல் மீடியா வைரல் இதெல்லாம் வந்து எல்லாமே.
காலையில நியூஸ்ல வந்த கே இதுதானே சார்.
அம்மா இப்போ ரெண்டு விஷயம் சொல்கிறேன் உன்ட்ட சோசியல் மீடியாவை பற்றி. ஓகே, சேலத்தில் வழிபறி பண்ணிட்டாங்க பாலத்து மேலே ஒரு செல்ஃபோனை. காலையில் நியூஸ், மதியம் என்ன தெரியுமா ஒரு செய்தி, அவன் இன்ஸ்டாவில் ஒரு பொண்ணுக்கு ஒரு அம்பு விட்ருக்காரு. யாருமே அதில் அந்த பொண்ணும் சேலத்துக்கார பொண்ணு கிடையாது. அந்த பொண்ணு அங்கே சேலத்தில் உள்ள பசங்களோட அவனும் அவனும் தான் சேலத்துக்காரன். அந்த பொண்ணு யாருன்னே தெரியாது, முதல்ல அது பொண்ணாலும் கூட தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரீ ஃபயர் கேமில் மெர்ஜ் அடித்து இந்த செல்லை வாங்கி உடச்சி போடுறானுங்க. காலையில் நியூஸ் எப்படி பார்த்தீங்க நீங்கள்?
ஃபோன்.
நேற்று மதுரவாயலில் ஒரு இது ஜொமேட்டோ ஓட்டுற ஒரு இது ரேப்பிட்டோ ஒருத்தர் வந்து பாலியல் சீண்டல் செஞ்சுட்டாருனாங்க. நடந்தது என்ன? இந்த பொண்ணே வாண்டடாக அவனை அழைச்சிட்டு போய் உடலுறவு கொண்டுட்டு நாற்பதாயிரம் பணம் கேட்டு அவன் கொடுக்கல. நானே ரேப்பிட்டோ ஓட்டுறேன், என்கிட்ட இது நாற்பதாயிரம்னப்ப வீட்டுக்காரனுக்கு மெசேஜ் பண்ணி வீட்டுக்கு வரவழைச்சு மதுரவாயலில் வச்சு அடிக்கிறீங்க. நடந்தது என்ன? நான் சொன்னது தான் உண்மை. நான் சொன்னது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னேன்ல, நான் சொன்னது தான் உண்மை. நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறீங்க, விஜய் கட்சிக்காரங்களை அடிக்கிறாங்க உடைக்கிறாங்க, அது ஒரு ஸ்டேட்மெண்ட். அதை எப்படி நான் ஏற்றுக்கணுங்கிறது இருக்குது. நான் உண்மையை சொல்கிறது தான் உட்காந்துருக்கேன். Says some telling the truth. நான் உண்மையை சொல்கிறேன். அப்படிலாம் யார் மாட்டிப்பா? அது செய்ய முடியுமா டெமோக்ரஸி நாட்டில்? நீங்களாவே உங்களை கிரியேட் பண்ணுறது, நம்மளாவே ஒன்று சினாரியோவை கட்டமைக்கிறது, இதை செஞ்சால் ஜூம் ஆகும்னு சொல்லி ஏற்கனவே பிஜேபிக்காரங்க ஒரு வேலை பார்த்தாங்க. திண்டுக்கல் சொல்லுவா ஊர் மாவட்டத்தை வீட்டிலேயே தனக்கு தானே பாம்பு போட்டுக்கிட்டாரு. ஏன்னா போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு பிஎஸ்ஓ வேணும்னு ஆசைப்பட்டிருக்காரு பாவம். அது அதுக்கு ஒரு லைஃப் த்ரெட் இருக்கணுமா பிஎஸ்ஓக்கு? இவர் தான் வீட்டுக்குள்ளே தானே பாம்பு போட்டுக்கிட்டு செட்டப் பண்ணார். சாயந்தரமே நாடகம் வெளியே வந்துருச்சு, நடந்துச்சு. எல்லாம் வரலாறு தட்டிப்பாரு, கூகுளை தட்டிப்பாரு, எல்லாம் நடந்திருக்கு இந்த நாட்டில். போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு சொல்லி. அதனால் தனக்கு தானாகவே நம்மளை விளம்பரப்படுத்திக்கிறது, தனக்கு தானாகவே ஒரு ஹாலோசேஷனான இடத்துல வாழ்கிறாங்கம்மா. விஜய் அரசியலுக்கு வரட்டும், முதலமைச்சரை கூட ஆகட்டுமா, என் முதலமைச்சர் விஜய்னு சொல்லிட்டு போகிறேன், அவ்வளோதானே. எனக்கு பிஜேபி பிடிக்காது, அதுக்காக என் பிரதமரை வந்து நான் விட்டு கொடுத்துருன்னு அவசியம் இல்லை. என் நாட்டின் பிரதமர் நரேந்திர தாஸ் மோடி, அவருக்கான மரியாதையை நான் கொடுப்பேன். ஆனால் இது டெமோக்ரஸி நாடு, அரசியலமைப்பு சட்டம் எனக்கு கொடுத்துருக்கு விமர்சிக்கிறதுக்கு, நான் விமர்சிப்பேன். ஒவ்வொரு போஸ்டிங்கும் அப்படி தான். நாளைக்கு அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தால் எதிர்கட்சி தலைவர்னு சொல்லுவேன், சட்டமன்ற உறுப்பினர் விஜய்னு சொல்லுவேன், சாமாவு விஜய் அப்படின்னு சொல்லுவேன், எம்எல்ஏ விஜய்ன்னு சொல்லுவேன். எதுவுமே ஆகாமல் நீங்களாவே ஒரு க கற்பனை உலகத்தில் வாழ்ந்தால் எப்படிம்மா? முதல்ல ஒரு தேர்தலை சந்திக்கணும், தேர்தலை சந்தித்து அதில் வெற்றி பெறணும், இல்லை குறைந்தபட்ச வாக்குகளாவது வாங்கணும். இந்த சீமானோட அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு தெரியாது எனக்கு. அண்ணன் வாயை திறந்தா பெரும் பொய் தான், அது ஒரு விஷயம், பரவாயில்ல. அவர் அது ஒரு வேடிக்கையாக பார்க்கணுமா, எல்லாமே க கற்றுக்கணும். நீ வந்து ஒரு நெறியாளராக வரணும், பெரிய ஆளாக வரணும் அப்படின்னா எல்லோரும் பேசுகிறதையும் கேளுங்க. பட் உங்களுக்குன்னு ஒரு ஐடியாலஜி வச்சுக்காதீங்க, வால்ட் ஆகிடாதீங்க. உங்களுக்கு ஒரு சிஸ்டமேட்டிக் வச்சுக்கூடாது. இதுதான் என்னோடய தியரி, நான் பெரியாரிசம் பேசுவேன், இல்லை நான் திராவிட தேசியம் பேசுவேன், இல்லை பிஜேபி பேசுவேன், வலதுசாரி, இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா நெறியாளர் ஆக முடியாது. எல்லா அரசியல்வாதி பேசுகிறதையும் முதல்ல கேளுங்க. நான்லாம் ஒரு நூற்றுக்கணக்கான பொதுக்கூட்டங்கள் நான் போய் கேட்டிருக்கேம்மா. என் வேலையாக தான் இங்கே போட்டால் நான் எங்கேயாவது ஒரு மாதிரி நின்று கேட்டுக்கிட்டு இருப்பேன், என்ன தான் பேசுகிறாங்க, கற்றுக்கணும். Learn learn learn. சீமானோட மீட்டிங் எல்லாம் கேளுங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் அண்ணன் சொல்கிறது எல்லாமே ஒருவேளை உண்மையாக இருக்குமோங்கிற அளவுக்கு இருக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ்.
இல்ல சார், அவர் பேசுவாரு. ஒரு சில இடத்துல வந்து அவர் தானா வந்து வாய் கொடுத்து மாட்டுவாரோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காருமா, மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. பேசுவார்னு இப்போ சொன்னில்ல, அந்த பொய்க்கு எப்படி முப்பத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டான்? தொடர்ச்சி அதை சொல்கிறார். கன்சிஸ்டன்சின்பாங்க ஆங்கிலத்தில். தொடர்ச்சி செல்லுது, நெஞ்சு வெட்டிக்கு கத்துறது, வேத்து சல்ல வந்துடும் போதுமா சட்டை.
அப்போ ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா உண்மையாகும்னு சொல்ல வரீங்களா சார்?
அதுதாம்மா அதுதாம்மா கட்சியே அரசியல் அதுதாம்மா. சட்டை அப்படியே வேத்து நீத்து ஓடுது, தொர தொர தொரன்னு ஊத்துதுமா, அப்படியே கத்துறாருமா நின்று, மழை ஊத்துது, கேமராவுக்கு சவுத்தால் போடுறாங்க. ஓப்பன் மீட்டிங் இல்லைறா, ஓப்பன் டாக் பேசுகிற எந்த கூட்டமும் எங்கிட்ட சிதறி போகாது. காரணம் அவரோட தர்க்கவியல்மா. அவரை நான் காமெடி கிரிட்டிசிசம் பண்ணுறதெல்லாம் பண்ணுவேன் சீமான. பட் ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக ஒருத்தர் நிற்கிறாருல்ல, ஆமக்கறி சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருலம்மா, அது எப்படி நான் கொஞ்சம் கூட கூச்சமே எல்லாம் போய் சொல்கிறேங்கிறது தோணும் உனக்கு வாயில் வருது. ஆனால் அதை தொடர்ந்து அரசியல் ஆக்குறாருல. அவர் ஒரு பெரிய எஜுகேட் பண்ணி வச்சிருக்காருமா அந்த டீமை. பழைய அரசியல் கட்சிகளை திமுக அதிமுகலாம் ஏன் பேசலாம், அவங்க பழைய பெரிய டீமு, பழைய டீமு. ஒரு நிகழ்காலத்தில் ஒரு பத்து வருடத்துக்குள்ளே ஒருத்தனால அரசியல் கட்டமைச்சிட முடிஞ்சுமா. ரெண்டாயிரத்தி ஒம்போதுல அவர் அரசியல் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி பத்து வச்சுக்கோ, இருபது இருபத்தி பதினஞ்சு வருடத்தில் முப்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர் வாங்கியிருக்காரு. விளையாட்டு விஷயமா என்ன? ஒரு பெரிய நேரேஷன் அது. எவ்வளவு பேசியிருக்காரு. அம்மக்கறி சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு சொன்னேன், நீ என்னத்தை வந்து பேச போறேன்ட்டு வந்து நேற்று சொன்னாருங்க, நீருக்கு மாநாடு போடுறான், பைத்தியம் மொழி பேசியமாங்கிறான். ஏன்டா நாயை பண்ணி பண்ணி உனக்கு ஓட்டு இருக்குல்ல பண்ணி, நீருக்கு ஓட்டு இருக்கான்னு கேட்டாங்களா, தண்ணிக்கு ஓட்டு இருக்கான்னு கேட்டதுக்கு பண்ணி பண்ணி உனக்கு தண்ணி இருக்குல்ல பண்ணி, நீ அதை குடிப்பில்ல அப்படிங்கிறாரு. எப்பா இது என்னடா புது ஸ்ட்ராட்டஜியாக இருக்கு, மரத்தை கட்டி பிடிக்கிறார், மரத்துக்கு வாழ் வாக்கா இருக்குன்னு கேட்டாங்களாம். நாயா நாயா மரம் நிழல் உனக்கு வரும்ல, மழை தண்ணி வரும்ல, மரத்தை வெட்டி வீடு செய்யறீல்ல, அதுக்காண்ட கத்திக்கிட்டு இருக்கேன் நெஞ்சு வெடிக்கங்கிறாருமா. அரசியல் ஆழம். கம்யூனிஸ்ட் இருக்காங்கல்ல, சைக்கிளில் வருவாங்க, வந்து பெட்ரோல் விலையை குறைப்போம்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க மோட்டர் பைக்கே வச்சில்ல. அதான் அரசியல். மக்களுக்கான டெடிக்கேஷன் தான் பாலிடிக்ஸு. ஊரை ஏமாத்துறதுலாம் பாலிடிக்ஸ் இல்லை, மக்களுக்கான டெடிக்கேஷன். இன்றைக்கி முதல்வராக இருக்கார்ல மு க ஸ்டாலின், அவர் முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்திருக்க வேண்டியவர் இந்த முதலமைச்சர் பதவிக்கு. அப்பயே கிட்டக்க தான் இருந்தது அவருக்கு பதவி. மேயராக இருந்து அமைச்சராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் விஜய் பிறகுறாருமா. அவர் தடா சட்டத்தில் மிசாவில் உள்ளே இருக்கிறார். தொண்ணூற்றி ரெண்டில் அவருக்கு நாளைய திரு படம் வருது. தொண்ணூற்றி ரெண்டில் அவர் எம்எல்ஏ ஆகி சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டார். ஆனால் அவரை போய் நீ சமக்கு சமனாக கூப்பிடுறது தப்பு இல்லையா?
இது அரசியல் நாகரிகமா சொல்லுங்கள்? நீங்கள் யார்? ஒரு கவுன்சிலரா? ஒரு வார்டு மெம்பரா? எதுவுமே இல்லை. சினிமா நடிகர் வந்திருக்கிறீங்க, உங்களை நிறைய பேர் வந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்க, கூட்டமாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் அரசியல் என்ன ப்ரூஃபே பண்ணல. ஆனால் நீங்கள் அவரை போய் சமக்கு சமனாக கூப்பிட்றது சரியான்னு கேட்குறேன். நான் இப்போ வந்து ஒரு விமர்சகராக நான் வந்து மோடியை பேசலாமா, விஜயை பேசலாம், எல்லாரையும் விமர்சகராக பேசலாம். நான் ஒரு பொலிட்டீஷியன் ஆன பிறகு என்னோட மோடி இப்போ விவாதிக்க தயாரான்னு நான் கேட்டால் காமெடியாக காமெடி இல்லையா அது? இப்போ வந்து நான் ஒரு இந்திய நாட்டோட பிரஜைமா, ஒரு ஓ ஓட்டர்னா நான் பேசுவேன். ஆனால் நான் ஒரு லீடரான பிறகு நான் ஒரு கட்சி பத்து பேர் வச்சு நான் ஆரம்பிச்சிடுறேன், லெட்டர் பேட் கட்சி ஆரம்பிச்சுட்டு என்னோட மோடி விவாதிப்பாரா, என்னோட மு க ஸ்டாலின் விவாதிப்பாரான்னு கேட்டால் நான் காமெடினா காமெடின்னு இல்லையா, படு காமெடியாக போயிடும். நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகுங்க, அதை வச்சு நீங்கள் அப்புறம் யாரை வேணுமோ கூப்பிடுங்க, விவாதத்தை கூப்பிடுங்க. ஏம்மா, ஆனால் நம்மகிட்ட விஜயகாந்தே தூக்கி தூ தூக்கி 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 வீசின உலகமா அது? செத்த பிறகு போடுறான் இன்றைக்கும் என்றைக்கும். ஏண்டா அந்த மனுஷன் இருக்கக்குள்ளே எங்கடா போனீங்க? இன்னைக்கு பூரா பிஜிஎம் மெல்லிய மானமே ஆனவனேன்னு பாட்டை கேட்டாலும் வந்து ஏழைகள் வாழன்னு வைக்கிறான், எல்லாம் ஸ்டேட்டஸ். அன்னைக்கு எங்கே போயிருந்தீங்க? தூக்கி எறிஞ்சீங்க. அவரே அரசியலில் நிற்க முடியலன்னு தான் சொன்னேன். விஜயகாந்தும் விஜயும் ஒன்றும் கிடையாது. விஜயகாந்த் தண்ணீரை கட்டுற மனிதன். அவரை நான் விமர்சித்ததே இல்லை இதுவரைக்கும். நான் விமர்சிக்காத ஒரு பொலிட்டீஷியன் இருக்காருன்னா அது விஜயகாந்த் மட்டுமா. நான் விமர்சித்ததே இல்லை, விமர்சிக்கவும் மாட்டேன். அந்த மனுஷன் என்ன செஞ்சார்? சோறு தான் போட்டார், குறைந்தபட்சம் சோறு போட்டார். மழை வெள்ளத்துக்கே சோறு கொடுத்தாங்கன்னு விரட்டி விட்டாங்கன்னு இப்போ சொல்லி வருத்தப்பட்டியம்மா. ரெண்டாயிரத்தி பதினாறு ஃப்ளட்டை போயெல்லாம் எங்கே போயிருந்தீங்க? தவெக மக்கள் தளபதி.
சார் அப்ப கட்சி தவெக ஆரம்பிக்கவே இல்லை சார்.
அப்போது கட்சி ஆரம்பிச்சா தான் நல்லது செய்வீங்க. அது ரைட்.
ஆனா ஆரம்பிக்காம நிறைய செஞ்சிருக்காரே சார்.
என்ன செஞ்சார்?
அரிசியெல்லாம் இலவசமா கொடுத்துருக்காங்க.
எங்கே கொடுத்தாரு? அரிசி தான் கவர்மெண்ட் கொடுக்குது, நீ ஏன் இலவசம் கொடுக்குற? அங்காடியில் வாங்கினதுல அங்காடிக்கு போயிருக்கீங்களா இல்லையா?
அவரால முடிஞ்சதை அவர் பண்றாரு சார்.
அங்காடியில் இலவசமாக கொடுக்குறாங்க அம்மா.
அவரால முடிஞ்சதை அவர் பண்ணிட்டு இருக்காரு சார்.
அப்போ ஏன் விஜயகாந்த் வந்து அந்த அவர் அந்த அந்த கல்யாண மண்டபத்தையே அந்த அண்ணி வந்து பிரேமலதா அக்கா வந்து விஜயகாந்த் ஆலயம்னு ரிஜிஸ்டர் பண்ணி சோறு போடுறாங்க. விஜயகாந்த் போனோன்னா அப்படியே க்ளோஸ் ஆகல இல்லை. அரசியலுக்கெல்லாம் அதை செய்யலாமா? விஜயகாந்தோட மனசே அப்படி தான். இலங்கை பிரச்சனைக்கு சிம்பு பொறுக்கி போயமிங்க நீங்கள்லாம் கேட்டால் ரெண்டு லட்சம் கொடுத்துருக்குறான். ரெண்டு லட்சம் என் வயசு தான் ஆகுது அவனுக்கு. ரெண்டு லட்சம் கொடுத்துருக்குறான் இலங்கை இலங்கை தமிழர் போராட்டத்துக்கு. விஜய் மக்களை எவ்வளோ கொடுத்து சொல்லுங்க பார்ப்போம். ஐநூறுரூவா வீடியோ இருக்குது, வெட்டி வைங்க, ஐநூறுரூவா கொடுத்துருக்கு. அப்போ உங்கள்கிட்ட மக்களை பற்றியான பார்வை இல்லை இல்லைம்மா. விஜயோட ப்ராப்பர்ட்டி ஒருத்தவங்களுக்கு தெரியுமா? எத்தனை கல்யாணம் பண்ணுவாங்க அவங்க அம்மாவுக்கு தெரியுமா? முதல்ல சங்கீதா யாருன்னு தெரியுமா? அவர் மனைவி எத்தனை பெரிய கோடீஸ்வரன்னு. ஏழையை பற்றி கல்யாணம் பண்ணிட்டாரா? எங்கள் அண்ணன் சீமானே பண்ணலன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு இலங்கை பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னாரு. பார்த்தா காளிமுத்தண்ணன் பொண்ணு டாக்டரை கட்டினார், கயல்விழி அக்காவை. அவங்களே தெலுங்காரவங்க தான், அவங்கள தான் கல்யாணம் பண்ணார். எவ்வளோ முரணான அரசியல் அவர் கையில் இருக்கு பாருங்க. அப்புறம் இருந்தால் டாலரேட் பண்ணுறாருமா. ஸோ அவரோட ஸ்ட்ராட்டஜி, சீமான் ஸ்ட்ராட்டஜியெல்லாம் யாரும் எடுக்க முடியாதுமா. உருள்ற இடத்துல உருள்றது, பெறற இடத்துல பெறல்றது, வாயை திறந்தாலே அது ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அப்படிப்பட்ட அரசியல்வாதியே பதினஞ்சு வருஷத்தில் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர் வாங்கியிருக்காரு. நீங்கள் அது மாதிரி வரணும்னு சொல்கிறேன். சும்மா நீங்கள் பெருசாக திமுக திட்டுறதுனால மட்டும் அரசியல் ஆகிடுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ திட்டுவாமா எல்லாரும், வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுவாங்க. இப்போ பேசுகிறாங்கல்லம்மா, கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து பேசுவாங்க. என்னைய சொல்லுவாங்க, ஒரு இரநூறுவா ஊப்பி ஏதோ ஒன்று சொல்லுவாங்கன்னு வச்சுக்க. அதை பற்றிலாம் கவலை இல்லை. தேர்தல் இப்போ போய் பார்த்தா சூ சூரியனுக்கும் த ரெட்டலைக்கும் ஓட்டு போடுவாங்கம்மா.
கை கரெக்டாக போகும். எங்கே இருக்குது உதயசூரியன்? பட்டாக்கு நம்புறா அப்படியே பார்ப்பாங்க. எல்லாம் எங்கே இருக்குது? ஆ அவ்வளோதான். ஆனால் வெளில பார்த்தீங்கன்னா வைங்க, கமெண்ட் வேறு மாதிரி போட்டுட்டு இருப்பாங்க. அது ஒரு பிராண்டு. தாவேக்காக்குன்னு சின்னம் கூட வரல. சீமானுக்கு வந்து மா மைக்கு ஒளி வாங்கி கரும்பு விவசாயி மாறி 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 வந்து அப்படியே அடிச்சு மேலே வந்தாருமா. பேச்சு தான்மா. விஜய்க்கு நல்லா பேச வரலம்மா. நான் அவர் குறையா சொல்லல, அவ்வளோதான். அது அந்த சிஸ்டம் அப்படி தான் இருக்கும் பேச்சு. அறிஞர் அண்ணாதுரை, கலைஞர் கருணாநிதி, மு க ஸ்டாலின், உதயநிதி என்ன அம்மாய் அம்மாய் பேசுகிறாருமா. பயங்கர சட்டச்சி. ஸ்டாலின் ஐயா கூட ஒரு பேட்டில் சொல்லியிருப்பார், எங்கள் அப்பா பேசுகிற மாதிரிலாம் என்கிட்ட எதிர்பார்த்து கேள்வி கேட்காதீங்க, எனக்கு அவ்வளோலாம் புரியாது அப்படின்ற. ஆனால் உதயநிதி பேசுகிறது தாத்தா பேசுகிற மாதிரி பேசுகிறார். யார் கலைஞர் பேசுவார்ல, ட்விஸ்ட்டு தான். ஒரு பேர் நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள் பதில் அப்படின்றவார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது ஒரு பெரிய ஞானம். அது அது கலைஞர்கிட்ட இருந்த ஞானம். அது கற்றுக்கணும். நீங்கள் ஒருத்தர் திட்டி மட்டுமே இங்கே அரசியல் பண்ணிடலான்னு தயவு செய்து நினைக்காதீங்கம்மா, பண்ணவே முடியாது. விஜய்க்கு அடிச்சது ஒரு ட்விஸ்ட்டு, நாற்பத்தோரு பேர் எதிர்பார்த்தார் அவர். எதிர் யாருமே எதிர்பார்க்கல. ஜெயலலிதா போய் கும்பகோணத்தில் குளிச்சது, நாற்பத்தெட்டு பேர் ஆண்டர் கார்டு மகாமக குளத்தில் செத்து போனாங்க. எதிர்பார்க்கல. ஆனால் பட் அவங்க நீ சிஎம்மாக இருந்தாங்க. பட் நீங்கள் சிஎம்மாக இல்லை. உங்களை பார்க்க வந்த கூட்டம் எல்லாம் அவங்கள ஒரு ரசிகர் மோகத்தில் வர்றாங்கம்மா. ஏமா ஜிபி முத்து போனால் இந்த இடத்துல அவ்வளோ கூட்டம் வருதுமா? ஜிபி முத்துன்னு அரசியல்வாதியானே. ஆனால் யாரை இந்த உலகம் கோமாளி என்று நினைத்ததோ ஜிபி முத்து மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிமா. அவர் பேசுகிறதெல்லாம் அறிவார்ந்து பேசுகிறார். அவருடைய எளிய தமிழ், நான் அவரை கிண்டலுக்காக பேசியிருக்கேன். எளிய தமிழ், ஒரு நல்ல அறிவு. விஜய் மேட்டர்லாம் நல்லா பேசுகிறார் அவர். இன்றைக்கி அவர் நாலேஜிட்டிக்காக இருக்கார். ஆனால் அவளை கோமாளியாக மாற்றப்பட்டது. யார் கோமாளியாக வேண்டுமோ திவாகரை தூக்கியாந்து வச்சு நீ நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்க. கோமாளி ஹீரோ ஆயிட்டான், ரைட்டா? நீ யாரை கொண்டாந்து கோமாளி ஆகிட்ட?
ஹீரோ கோமாளி ஆயிட்டாங்க.
நீ ஒரு டாக்டர் தானே, ஆனால் கோமாளி ஆகிற. இந்த உலகம் அதை சித்தரிக்கும், கட்டமைக்கும், ஆயிரம் மேல் தூத்தும். விஜய் நான் பேசுகிறேன்ல, இந்த பேசுகிறதெல்லாம் கீழே வந்து தாவேக்கானர் வந்து கோவப்படுறாங்க. பட் அதில் யாருமே எதுவுமே கற்றுக்கிறது இல்லை. ஓ அரசியல்னா இப்போ நீ எப்போ நேரம் மைக் ஆன் பண்ணி மூச்சு தொண்டை தண்ணி போகுது, வெட்டிக்குது நெஞ்சு, பேசிக்கிட்டே இருக்கணும் இல்லை ஸ்டாப் பண்ணாமல் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பொதுக்கூட்டம் பேசணும். கேள்விப்பட்டதில் சுவாமி விவேகானந்தர் சிக்காகோவில் போய் பேசினார். ரெண்டு நாள் உட்காரம் கேட்டுட்டு இருந்தாங்கன்னு. எப்படி முடிஞ்சுது? கருத்தியல், மூளை சொல்லணும், வாய் வரணும், டெலிவரி ஆகிக்கிட்டே இருக்கணும் வாயால். அவர் ஏன் பேசுகிறாரு? சிஎம் சார், என்ன சார், என்ன சார் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? விஜய் பேட்டி ரெண்டு நாள் கழிச்சு. தப்புமா அது? இந்த மாதிரிலாம் அரசியலை முன்னெடுக்காதீங்க. போய் நாற்பத்தோரு பேர் பார்க்க முடியல, கோர்ட்டில் ஒரு கேஸை போட்டு எங்களை பார்க்க அனுமதிக்கலன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கலாமே. அதை ஏன் மாவட்ட செயலர் விட்டு காசு கொடுத்துருக்கலாமா? அது ரைட்டு. நம்ம புசி என்ன போட்டார் போகிற அப்படி விட்ட நான் காரணம் இல்லை, மதியழகன் தான் காரணம்னாரு. ஏங்க இப்படியாங்க பழி கொடுப்பீங்க? அரசியல்லாம் அடுத்தவங்களை காப்பாற்றுனுங்க, உங்களை நம்பணும். முதல்ல உங்கள் மேலே நம்பிக்கை வரணுமா? ஒரு ஒரு பிரச்சனை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அப்போ தான் நம்புவாங்க.
வக்கீல்லாம் உங்களுக்கு எடுத்த எடுப்புல, நான் இருபது வருஷம் ஆயிட்டுமா, எடுத்த எடுப்புலேயே உங்கள்கிட்ட வந்து கேஸ்லாம் கொடுத்து தள்ளிட மாட்டாங்க. முதல்ல நம்பிக்கை வரணும். ஓ, இதை ஹேண்டில் பண்ணுவார் போல இருக்கு, ஓகே கொடுக்கலாம், சின்ன சின்ன கேஸ் கொடுத்து அப்படி தான் உங்களை ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஒரு ஃபீல்டில் சொல்கிறேன், இண்டஸ்ட்ரியில் எடுத்த எடுப்புலேயே உங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் டைட்டானிக் படமாக கொடுப்பாங்க. சின்ன சின்ன படம் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அதை எடுத்து எடுத்து தான் பெரிய ஆளாக முடியும். விஜய் எலெக்ஷனை சந்திக்கட்டும், தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.